இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அநேக மாற்றங்களை உங்களுக்குள்ளாக ஏற்படுத்துகின்ற ஒரு மாதம் நண்பர்களே. உத்தியோகத்தில் மாற்றம், இட மாற்றம், கொள்ளுகின்ற கருத்தியலில் மாற்றம், பல்வேறு பயணங்கள் அப்படின்னு சொல்லி புதிய புதிய சந்திப்புகள், எதிர்பாராத திடீர் உதவிகள்னு இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலுமே கொஞ்சம் திருப்பங்களும் திருப்பு முனைகளும் நிறைந்த ஒரு மாதமாக ரிஷபத்திற்கு இந்த மாதம் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் நிறைய போயிட்டு வர்றது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம். இட நகர்வுகள் அதிகமாக ஏற்படுகின்ற மாதம். எந்த மாற்றம் வந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் போதும், இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். அந்த விதத்தில் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்கள் ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது. இது இயல்பில் ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இதோடைய பலம் 5-10% அவ்வளவுதான். இதில் நம்ம சொல்கிறதெல்லாம் அப்படியே உங்களுக்கு நடந்துரும்னு அவசியம் கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் கூடவே தசாபுக்தியை சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் அந்த பலனை நீங்கள் எடுத்துக்கிடணும். அப்படி அது அந்த தசாபுக்தி நடக்கலைன்னா குறிப்பிட்ட அந்த பலனை நீங்கள் தவிர்த்துக்கிடணும். எந்த முக்கிய செயல் செய்வதாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிட்டு அதன் பிறகு அதில் இறங்குறது நல்லது. சரிங்களா? நம்ம பதிவுக்குள்ளே போவோம். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் இது எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, இந்த வீடு செட் ஆகலை, இல்லை ஹவுஸ் ஓனரோட நமக்கு செட் ஆகி வர மாட்டேங்கிறது, வேறு வீடு மாற்றலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ரிஷபராசி அன்பர்களுக்கு மனை மாற்றம், அதாவது வீடு மாற்றம் ஏற்படுத்துவதற்கு மிகச்சிறந்த காலகட்டம். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு இடம்பெயர்வு செய்வது, அந்த மாதிரியான இடப்பெயர்வு இப்போ அமையுங்க. ஜாதக ரீதியாக 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இடமாற்றங்கள் உங்களுக்கு நன்முறையில் அமையும். ரெண்டாவது, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் யாராவது உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்க்குறீங்க, உத்தியோகத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க அல்லது இடமாற்றத்திற்கு முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் டிரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இது இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் உங்களுக்கு அமைகிறது. சரி, இப்போ எல்லாருக்கும் இடமாற்றம் வந்துருமா? ஜாதக அமைப்பின் அடிப்படையில் 3 அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது எனில் இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஒரு கமிட்மெண்ட்டு, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லை பிள்ளையை படிக்க வைக்கணும், இல்லை ஊரில் போய் வீடு கட்டணும், இல்லை சொத்து வாங்கணும், கையில் பணம் அந்த அளவுக்கு இல்லை, இந்த ஒரு சொத்தை விற்றா நான் முடிச்சிடலான்னு நினைக்கிறேன், நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க, சொத்து நகர மாட்டேங்கிறதுப்பா கையை விட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஏதேனும் தொந்தரவுகள் இருக்கின்றது அல்லது சொத்துக்களை விற்க முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது என்கின்ற பட்சத்தில் இந்த மாதம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொத்து பத்துக்களை விற்பதற்கோ, வண்டி வாகனங்களை கைமாற்றுவதற்கோ, ஒரு பொருளை உங்ககிட்ட இருந்து வெளியில தள்ளி விடுறதுக்கும், ஒரு சொத்தை விற்கிறதுக்கும் இந்த மாதம் சிறந்த மாதம். ஆமாங்க, நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சரி, அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம், குறிப்பாக 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடைபெறுகின்றது எனில் தாராளமாக முயற்சியுங்கள். இந்த காலம் சொத்துக்களை விற்பனை செய்வதற்கு அற்புத காலம். உங்கள் கையிலேருந்து மூவ்மெண்ட் ஆயிரும். ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் பயந்துக்கிட வேண்டியது மாதிரியான எந்த அவசியமும் கிடையாது, எந்த அவசியமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நெருக்கடி சூழல்கள் வரும் பாருங்க. திடீர்னு இந்த பணத்தை கட்டி ஆகணும், திடீர்னு இந்த சூழலில் இதை செஞ்சு ஆகணும், திடீர்னு இந்த விஷயத்தை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நெருக்கடி சூழல்கள் வருகின்ற பொழுதும் கூட இந்த மாதம் எதிர்பாராத திடீர் திடீர் நல்ல உதவிகள் உங்களுக்கு கிட்டும் அன்பர்கள். எதிர்பாராத உதவிகள் வந்து சேருகின்ற அற்புதமான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. பெரிய பெரிய மனிதர்களிடமிருந்து கூட உதவிகள் கிடைக்கும். ஜாதக ரீதியாக 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த இரண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை தரும். கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உதவிகள்லாம் சிறப்பாக கிடைக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நெருக்கடி சூழல்களில் உதவிகள் கிடைக்கும்னு சொன்னோம். ஜாதக ரீதியாக 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ நடைபெறுகிறது தசாபுக்தி அப்படின்னு சொன்னால் அது உறுதியாக கிடைக்கும். கிடைத்த உதவியை நீங்கள் தக்க வைப்பீர்களா அப்படின்னு கேட்டால் இந்த மாதத்தில் பெரிதாக யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது. நட்பு தோழமை அமைப்போடு பழக வேண்டும். அப்படி பழகினால் நிறைய உறவுகள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைப்பாங்க, நிறைய நட்புகள் இந்த மாதம் கிடைப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் நட்புறவுகள் மேலோங்குகின்ற அல்லது நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதிலே உங்களுக்கு ஏற்றம் உண்டு என்பதனை புரிந்துவிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான அதி உன்னத காலம். நிச்சயமாக தாங்க, அதி உன்னத காலம். அதுவும் குறிப்பாக சொந்த ஊரை விட்டு வெளியூர், சொந்த ஊரை விட்டு வெளி மாநிலம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது இன்னும் இன்னும் சிறந்த காலகட்டம். வெளியூரில் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நற்காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப் பெறுகிறது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மேன்மையான காலகட்டம். ஜாதக ரீதியாக 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றத்தை தந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உறுதியாக வேலை கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை விட மூத்தவர்கள், அதாவது அக்கா அண்ணன் அந்த மாதிரியான அமைப்புகள், அல்லது பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரியான உங்களை விட வயதில் மூத்தவர்களிடமிருந்து உங்களுக்கு உதவிகள், உங்களுக்கு சில நல்ல செய்திகள் அடிக்கடி வந்து சேரும் அப்படிங்கிறது ஒரு நல்ல மேன்மையான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு என்று கேட்டால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு விதத்தில் நன்மை. எந்த விதத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் இருக்கேன் அல்லது வெளி மாநிலங்களில் இருக்கேன், அங்கே நீடிச்சு எனக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு, சொந்த மண்ணை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு நிலையான வேலை கிடைக்கும். அப்படி இல்லையா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சைடில் சின்னதாக இன்னொரு தொழில் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்திற்காக புதிதாக தொழில் தொடங்குறதுக்கும் இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம். 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெற்றாலும் உறுதியாக உங்களுக்கு அது நன்மையையும் ஏற்றத்தையும் பெற்று தந்தே தீரும். தொழில் சார்ந்தும் உத்தியோகம் சார்ந்தும் கவலையே பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு, எல்லோருக்கும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சிலருக்கு குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி 10 நாள் இருக்குது பாருங்கள், திடீர்னு ஒரு கடன் தொந்தரவு ஏறுறது அல்லது திடீர்னு ஏதேனும் ஒரு நெருக்கடி சூழல் ஏற்படுறது, அந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு செய்யும். அப்போது தொழில் செய்கின்றவர்கள், கொடுக்கல் வாங்கல் செய்கின்றவர்கள், பொருளாதார ரீதியாக நிறைய கையாளுகின்ற அமைப்புகளில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த மாதம் குறிப்பாக கடைசி 10 நாள் பொருளாதார அமைப்புகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கு கொடுத்தாலும் வாங்கினாலும் கணக்கு கன் மாதிரி கரெக்டாக வச்சுருக்கணும். எங்கேயாவது மிஸ் பண்ணிங்கன்னா உங்கள் தலையில் மிளகா அரைச்சிருவாங்க. அப்போ இந்த மாதத்தினுடைய கடைசி 10 தினம் பொருளாதார ரீதியாக மிக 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 கவனம் தேவை. ஜாதக ரீதியாக 8ஆம் இடம் அல்லது 6ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக தொந்தரவு பண்ணும். அதில் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் வயதானவர்களும் சிறு பிள்ளைகளும் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் அதே கடைசி 10 நாளில் செலுத்துறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அனைத்து ரிஷபராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.